கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் 13ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லேவியர் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தாய் தந்தைக்கு அஞ்சுங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் குடும்பத்தோடு வாழ்வதே ஒரு பெரிய ஆசீர்வாதம். பெற்றோர், பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் என்று ஒரு கூட்டு குடும்பமாய் வாழ்வதே ஒரு பெரிதான ஒரு அற்புதமான காரியமாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அநேக குடும்பங்களிலே பெற்றோர்கள் ஒரு பக்கம், பிள்ளைகள் இன்னொரு பக்கம் இருக்கிறார்கள். வெளிநாட்டில் இருந்தாலும் அவர்கள் பெற்றோரை அழைத்து தன்னோடு வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதில்லை. சில பேருக்கு உண்மையாகவே சில சூழ்நிலைகள் அதற்கு எதிர்மறையாக இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய பெற்றோர் எங்கு இருந்தாலும், நாம் பெற்றோருக்கு தூரமாக இருந்தாலும் அவர்களுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. இன்றைய தலைமுறையினர் அநேகருக்கு இந்த வார்த்தை மிகவும் முக்கியமான வார்த்தை. இந்த இறை வாக்கை அவர்கள் உள்ளத்திலே பதிக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தைக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் பயப்பட வேண்டும். அப்படி நாம் பயப்படும் பொழுது கடவுளுடைய கரம் அவர்கள் வழியாக நம்மை ஆசீர்வதிக்கும். நாம் என்னென்ன முயற்சிகளை ஏறெடுக்கிறோமோ அந்த முயற்சிகளை எல்லாம் கடவுள் அவர்கள் வழியாக நமக்கு ஆசீர் கொடுத்து நம்மை உயரச் செய்வார். நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய பெற்றோர்களின் கரங்களில் தான் இருக்கிறது. சில ஆசீர்வாதங்களை கடவுள் நமக்கு நேரடியாக கொடுப்பார். ஆனால் சில ஆசீர்வாதங்கள் பெற்றோர் வழியாகத்தான் நமக்கு கிடைக்கும். அதை யாரும் மாற்றவே முடியாது. இன்று பலரும் கூட தன்னுடைய பெற்றோர்களை மரியாதை குறைவாக பேசுகிறார்கள். அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க மறக்கிறார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடைசி கால சேவைகளை செய்வதற்கு முகம் சுளிக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஜாக்கிரதையாய் இருங்கள். உங்களுக்கும் ஒரு காலம் வரும். உங்களுடைய பிள்ளைகளும் இதே போன்ற நிலையில் அவர்களும் மாற வாய்ப்புண்டு. ஆகவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நம்முடைய கையில்தான் இருக்கிறது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எதிர்பார்த்திராத நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கடவுள் அவர்கள் வழியாக உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் பெற்றோர்களுக்கு நாங்கள் கீழ்ப்படியவும், அவர்கள் வார்த்தைகளுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கவும், அவர்களுக்கென்று நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் செய்யவும் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்டிருக்கிற இந்த இறைவாக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்மை உயரிய ஆசீர்வாதத்தை அடைவதற்கு ஒரு வழியை உண்டாக்கும். ஆகவே இந்த வார்த்தையின்படியாக உங்களை அப்படியே அர்ப்பணியுங்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். கடவுள் தாமே நிறைவான ஆசீரை உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.